வணக்கம். பர்சனாலிட்டி டெஸ்ட் பற்றிய பல்வேறு டைமென்ஷன்ஸை செவன் எபிசோட்ஸாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பர்சனாலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது நாம் எந்த சர்வீஸ்க்குள்ளே நுழையிறோம் அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். சென்ற ஆண்டு ஒரு மாணவர் இந்த தேர்வில் எப்படி நான் ஆளுமை தேர்வை எதிர்கொள்கிறது அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் கேட்டிருந்தார். அப்போது அவருக்கு நான் சில செய்திகளை குறிப்பிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் அந்த பதில்களை அளித்தால் வெற்றி பெறலாம். அவர் தன்னம்பிக்கையோட இந்த விஷயங்கள்லாம் நோட் பண்ணிக்கிட்டு கரண்ட் ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாம் நியூஸ் பேப்பர் ஹெட்லைன்ஸ்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்லிமெண்ட் செஷனில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அதெல்லாம் பற்றி நம்ம டீப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கேள்விகள்லாம் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி அதே மாதிரி செஞ்சு அவர் இருநூற்றி எழுபத்தைந்துக்கு இருநூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இந்திய ஆட்சி பணிக்கு தேர்வாயிருக்கிறார். அதனால நீங்க இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மிகவும் தீவிரமாக இதற்கு தயாரித்து வெற்றி பெறுவது அவசியம். இதுல என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி நான் உங்ககிட்ட சொன்னேன். பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் முக்கியமானது என்னன்னா நம்ம கான்ஃபிடென்ட்டா இருக்கமா. இயற்கையிலேயே எப்பவுமே இந்த கான்ஃபிடென்ட்டா இருக்கிறவங்க தான் வின் பண்றாங்க. ஒரு வாரில் கூட நிறைய சோல்ஜர்ஸ் இருக்கிறவங்க வின் பண்றது இல்லை. யாரு அந்த ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜியோட அந்த வாரை அணுகிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறாங்க. குறைவான சோல்ஜர்ஸ் இருந்தா கூட அவங்க நாம வெற்றி பெறுவோங்கிற கான்ஃபிடென்ஸோட அந்த சண்டையில ஈடுபட்டாங்கன்னா அவங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு முக்கியமான டைமென்ஷன் என்னன்னா, நீங்க ஃபாரஸ்ட்ல கூட பாத்தீங்கன்னா எந்த அனிமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கோ அதுதான் அக்ரெசிவா இருக்கு. பெருசா இருக்கும், ஆனா அதுக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னா அது டிமிடா இருக்குது, பயந்தாங்கொல்லியா இருக்கும், ஓடும். அதுக்கு தெரியறதில்லை தன்னுடைய பலம். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு கிரைசிஸ் வரும்போது வேற வழியே இல்லைங்கும் போதுதான் அது எதிர்க்க தொடங்குது. அப்போதுதான் தன்னுடைய பலத்தையே உணருது. அதனால கான்ஃபிடென்ட்டா ஃபேஸ் பண்றதும் பாசிட்டிவா இருக்கிறதும் எந்தூசியாசமா இருக்கிறதும் முக்கியம். ஆளுமை தேர்வில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து ட்ரெஸ் கோட். நாம லைட் கலர் ட்ரெஸ் தான் போடணும், டார்க் கலர் பேண்ட்டு தான் போடணும், அடிக்கிற மாதிரி போடக்கூடாது, ப்ராப்பராக க்ரூம் பண்ணணும். இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்ல நம்மளை டெஸ்ட் பண்றவங்க எல்லாம் விற்பனர்களாக இருக்கிறாங்க. பல ஆண்டுகள் அதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ஒருத்தர் பொய் சொல்றாங்களா இல்லையாங்கிறது ரொம்ப எளிதாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு நான் வெர்பல் கம்யூனிகேஷனை பத்தி சொல்லியிருக்கிறேன். நம்ம பொய் சொன்னா கூட நம்ம கண்கள் காட்டி கொடுத்துரும், நம்முடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் காட்டி கொடுத்துரும், நம்முடைய கெஸ்டர்ஸ் காட்டி கொடுத்துரும். இப்போ நீங்க வந்து இப்போ வின்டர்ல போறீங்க, வெதர்லாம் ரொம்ப சில்லுன்னு இருக்கும், நிறைய பெர்ஃப்யூம் அடிச்சுட்டு போகக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, இந்த வின்டர்ல பெர்ஃப்யூம் அதிகமாக அடித்தோம்னா என்ன ஆகும்னா, அந்த உள்ள போய் அந்த உட்கார்ந்த உடனே நம்மளை அறியாமலேயே ஒரு பதற்றத்தில் கொஞ்சம் வேர்க்குச்சுன்னா அதிகமாக அந்த பெர்ஃப்யூமுடைய ஃப்ராக்ரன்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் பதற்றத்தில் இருக்கிறீங்க, you are not confident அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால பெர்ஃப்யூம் மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. உள்ள போய் நம்ம செய்யக்கூடாததுல முக்கியமான ஒன்று என்னன்னா செய்யாததை செஞ்சதா சொல்லக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கேண்டிடேட் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஹாபி போன்சாய் அப்படின்னு சொல்லி, அந்த போர்ட்லயே ஒரு மெம்பர் போன்சாயில ஸ்பெஷலிஸ்ட். இந்த கேண்டிடேட்டுக்கு போன்சாய் பத்தி எதுவுமே தெரியாது, ஆனா போன்சாய்னு சொல்லிட்டார். அவரு போன்சாயை பற்றி நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சார். இவருக்கு பதிலே தெரியல. பதில் தெரியாது மட்டுமில்லை, இவர் தப்பு தப்பா சொல்ல ஆரம்பிக்க கடைசியில் அவங்க என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னா, இவரு ஒரு உண்மையான கேண்டிடேட் அல்ல, இவருக்கு மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ் இல்லை. எப்படி எப்படி ஜட்ஜ் பண்றாங்க பாருங்க. உங்களுடைய ஹாபியை வச்சு உங்களுடைய மாரல் ஸ்டாண்டர்டா அவங்க ஜட்ஜ் பண்றாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா டூ ஹண்ட்ரட் செவன்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி மார்க்ஸ் தான் கொடுத்தாங்க. Just because of the personality test he lost the service. அதனால பொய் சொல்லாதீர்கள். இரண்டாவது, we should not bluff. இந்தியாவினுடைய கோதுமை உற்பத்தி எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நமக்கு தெரியலன்னா sorry sir, I don't know, முடிஞ்சு போச்சு. ஆனால் ஏதோ ஒரு குத்து மதிப்பாக சொல்லலாம்னு நம்ம பிளஃப் பண்ணோம்னா ஆக்சுவலாக நம்ம வந்து ரெண்டு தவறுகள் பண்ணுறோம். ஒன்று வந்து தப்பாக சொல்கிறோம், ரெண்டாவது தப்பா சொல்றத ரைட்டுன்னு சாதிக்க நினைக்கிறோம். இந்த இரண்டு தவறுகள் செய்யும் போது அவர்களுடைய மதிப்புல இருந்து கீழே விழுந்துரும். எல்லாருக்கும் எல்லா விதமான ஆன்சர்ஸும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் நான் என்ன சொல்லுவேன்னா, முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய அம்சங்கள் என்ன, நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரீங்க. ஒரு உதாரணத்துக்கு திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா திருப்பூர் எது எதுக்கு பாப்புலர், நம்ம ஹிஸ்டாரிக்கல் இதுல இருந்து எடுக்கணும். நம்ம திருப்பூர் குமரன்ல இருந்து நம்ம அதனுடைய டீட்டெயில்ஸ் எடுக்கணும் நம்ம. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஹோசியரி இண்டஸ்ட்ரி வரைக்கும் அது எவ்வளோ ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு, அது எவ்வளோ டாலர்ஸ் ஏர்ன் பண்ணுது, அது ரிலேட்டட் பொல்யூஷன் ப்ராப்ளம்ஸ். அவங்க உடனே கேட்பாங்க, do you think that this hosiery industry doesn't have any cost? Yes sir, it has cost. Pollution is a real problem. அப்போ பொல்யூஷனுக்கு என்னென்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஹாபியில் இருந்தோ அல்லது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தோ அவங்கள சப்சிக்வெண்ட்டாக பல கேள்விகளுக்கு நம்ம இழுத்துட்டு போக முடியும். ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஆன்சரை ஒரு கேட்சோட சொல்றது. அதை கேட்ட உடனே அவங்க அந்த கேட்சில் இருந்து ஒரு அடுத்த கேள்வியை கேட்பாங்க, அது இவருக்கு தெரியும். அதனால அதுல ஒரு கேட்சை வச்சு பதில் சொல்றது. இப்படியே ஒரு நான் ஒரு அஞ்சாறு நிமிஷத்தை நம்மளால ட்ராக் பண்ண முடியும். அது நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். அதனால நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்தீங்க, நீங்க கன்னியாகுமரியா இருக்கலாம், திருநெல்வேலியா இருக்கலாம், இந்த மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்டா இருந்தாலும் சரி, அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய ஃபீச்சர்ஸ் என்ன, ஒரு பத்து ஃபீச்சர்ஸை எடுத்துக்கிட்டு அதை நல்லா தரவு பண்ணிக்கங்க. அதுல ஒரு கேள்வி இருக்கும். அடுத்தது நீங்க என்ன படிச்சீங்களோ அதுல ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரலாம். சரி, நீங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறீங்க, ஏன் சிவில் சர்வீசஸ்க்கு வரீங்க? நீங்க மெடிசன் படிச்சிருக்கீங்க, ஏன் சிவில் சர்வீஸ்க்கு வரீங்க? நீங்க அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கீங்க, ஏன் சிவில் சர்வீஸ்க்கு வரீங்க? ஹியூமானிட்டிஸ் படிச்சவங்க தானே வருவாங்க, இது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஆச்சே அப்படின்னா இன்ஜினியரிங்ல இருக்கக்கூடிய ஸ்கில்ஸை எப்படி நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் அப்ளை பண்ண முடியும்? மெடிக்கல் நாலேஜ் எப்படி உங்களுக்கு பல நேரங்களில் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அக்ரிகல்ச்சர் எப்படி உங்களுடைய பல்வேறு விதமான ஃபீல்டு போஸ்டிங்ஸுக்கு உதவியாக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும். உங்களுடைய சப்ஜெக்ட்லேயும் ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் கேட்கப்படலாம், அதை பற்றியும் நீங்கள் தெளிவாக சொல்வதற்கு தயாராக இருக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால don't bluff. எப்போவுமே நாம் தவறான விடையை சொல்லக்கூடாது. தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்று சொல்வது உத்தமம். அதுவும் உங்களுடைய மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ். முக்கியமான ஒன்று என்னன்னா, கேண்டிடேட்ஸ் சில பேர் ஒரு சல்லன் ஃபேஸோட உட்காந்துருப்பாங்க. அவங்க முகத்தை பார்த்தா பறி கொடுத்துட்டு வந்து உட்காந்துருக்க மாதிரி, அந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறவங்களை எடுத்த உடனேயே அவங்கள பற்றிய ஒரு தவறான அபிப்பிராயம் உங்களுக்கு வந்துடும். அதனால நம்ம அங்க உட்கார்ந்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சல்லன் ஃபேஸோட நம்ம உட்கார்ந்துருக்க கூடாது. நாம ஒரு சிரிச்ச முகத்தோட இருக்கிறது அவசியம். லைட்டாக ஒரு சிரிச்ச முகத்தோட நம்ம அவங்களுக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்வதில்லை. எப்போவுமே யார் ஒருத்தர் சியர்ஃபுல்லாக பதில் சொல்கிறாங்களோ அவங்கள எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த சியர்ஃபுல்லாக பதில் சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் நிறைய மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு. நானே பார்த்துருக்கேன் பல்வேறு ஆண்டுகளில் யாரெல்லாம் இந்த மாதிரி சியர்ஃபுல்லாக. ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ஒன் இயர் ஜூனியராக இன்கம் டேக்ஸில் ஒரு அம்மா இருந்தாங்க, கீதான்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஹாபியாக பாடுதல் தான் அவங்களுடைய ஹாபின்னு கொடுத்துருந்தாங்க, சிங்கிங் அப்படின்னு. உடனே அந்த போர்டு மெம்பர் என்ன சொல்லியிருக்காரு, நேஷனல் ஆந்தத்தை பாடுங்க அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, kindly rise for the national anthem அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே எல்லாரும் எந்திரிச்சு நின்று இருக்காங்க. இந்த அம்மா பாடியிருக்காங்க, நிறைய மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு. சில நேரங்களில் இந்த சமயோஜித புத்தியும் அந்த சியர்ஃபுல்லாக இருக்கிற அந்த ஆட்டிடியூடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது. பொலைட்டாக பதில் சொல்லுங்க. சொல்லக்கூடிய பதில் சாந்தமாக அழகாக இருக்கட்டும். அதில் வந்து ஒரு கர்வம் தொனிக்கக்கூடாது. சில பேர் என்னன்னா ஒரு கர்வமாக பதில் சொல்லுவாங்க, அந்த கர்வம் இருக்கக்கூடாது. சொல்லக்கூடிய பதில் அமைதியாக, நிதானமாக, பணிவாக, அதே நேரத்தில் உறுதியாக இருக்கணும். அதுக்காக அவங்க வந்து இல்லையே இது தப்பாச்சு அப்படின்னு நம்ம சொல்றது சரின்னா, yes sir I am correct because yesterday only I refer to it sir, it comes from such and such core source அப்படின்னு சொன்னீங்கன்னா they will be very happy. சில நேரங்களில் நம்ம தவறாக சொல்லிட்டு அவங்க திருத்துனாங்கன்னா அப்போ வந்து sir I am subject to correction அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுல, I am subject to correction அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான தவறும் இல்லை. அதனால இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பொலைட்டான ஆன்சர்ஸ். அப்புறம் ஆர்கியூ பண்ணக்கூடாது. போர்டு மெம்பர்ஸோட நம்ம எந்த நேரத்திலையும் ஆர்கியூ பண்ணக்கூடாது. அப்புறம் நம்ம ஆன்சைட்டி, சில பேர் என்ன பண்ணா காலை இப்படி ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, அது ஒரு ஆன்சைட்டி. சில பேர் காலை இப்படி உதறிட்டே இருப்பாங்க, இது ஒரு ஆன்சைட்டி. சில பேர் மோட்டு வலையை பார்த்துட்டு பதில் சொல்லுவாங்க. சில பேருக்கு வேர்க்கும். சில பேர் என்ன பண்ணா, நானே பார்த்துருக்கேன், செலெக்ஷனுக்காக சில கேண்டிடேட்ஸ் இன்டர்வியூ பண்ணுவோம், ஒரு பதினஞ்சு கேண்டிடேட்ஸ் இன்டர்வியூ பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த தண்ணி எடுத்து குடிப்பாங்க பதட்டப்பட்டு. உடனே அதை வந்து ஒரு நெகட்டிவ் ஃபேக்டராக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. போர்டில் அந்த சேர்மன் சொன்னார் என்கிட்ட, நெகட்டிவ் ஃபேக்டர் is anxious அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். Is stressed, is tensed அப்படின்னு. அது மாதிரி நம்ம ஆன்ஷியஸாக இருக்கக்கூடாது, அதுவும் நமக்கு நெகட்டிவ் ஃபேக்டர். ரெண்டாவது, பாடி லாங்குவேஜ் வந்து அப்ராப்ரியேட் டு the replies. ரொம்ப கையெல்லாம் ஆட்டி பேசக்கூடாது. அது வந்து நம்ம மேடை பேச்சா இல்லை, லிமிட்டெட் கெஸ்டஸ் தேவையான போது ப்ளசண்ட்டாக பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சால் நிச்சயமாக பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் டூ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. All the best. Please do well and get it to the service. All the best.